ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெண்டு ரூபா ஒயர் கூட எப்படி பின்னி முடிக்கிறது அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரோல் கூடைக்கு அளவு எப்படி எடுக்கணும், அதை எப்படி பின்னணும் அப்படின்ற மாதிரி அடி போடுறதை பற்றி மட்டும்தான் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா அடி போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம எப்படி வந்து இதை வந்து குச்சி சொருவி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம தொடப்ப குச்சி இருக்குல்ல, தொடப்ப குச்சி வந்து அந்த அடி போடும் போது சொருவி அழகாக போடுவாங்க. அது மாதிரி தான் இப்போ நம்ம அந்த கூடையில் வந்து எப்படி போடணுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எல்லார் வீட்டிலுமே நம்ம பார்த்திங்கன்னா இந்த வாசல் பெருக்கிற தொடப்பம் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது தென்னந்தொடப்பம்னு சொல்லுவாங்க. தென்னை மரத்துலேருந்து ரெடி பண்ணுற அந்த தொடப்பங்க நம்ம கிராமத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் தெரியும். டவுனில் உள்ளவங்களுக்கு இப்போல்லாம் சரியாக தெரியுதா என்னன்னு தெரியல. அதனால் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். தென்னை மரத்துலேருந்து எடுக்கிற தென்னந்தொடப்ப குச்சி தாங்க இது. அது ஒரு பத்து குச்சி கிட்டே நாங்கள் இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க. முழு குச்சியாகவே ஒரு பத்து குச்சி எடுத்துக்கிட்டுங்க. எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற அந்த குச்சியை மட்டும் உடச்சி நம்ம இந்த ஒயர் கூடையில் வச்சு ஒரு ஒரு இதாக வந்து சொருக வேண்டியதாங்க. இப்போ நம்ம அகலம் வந்து ஒம்பது போட்டிருக்கோம்ல, அந்த ஒம்போதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த சைடு நீட்டு சைடு போடாமல் இந்த சைடில் இருந்து மொத்தம் இருபத்தி நாலு ஒயர் கட் பண்ணி இருபத்தி நாலு பூ போட்டிருப்போம். அதேமாரி அந்த ஒரு ஒரு பூவுக்கும் இருபத்தி நாலு குச்சி வச்சு சொருகணுங்க. சொருகுனிங்கன்னா கரெக்டாக பட்டையாக அழகாக ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும் கூடை. நம்மளுக்கு கூடை பின்னி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஷேப்பாக பார்க்க நல்லா அர்த்தமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும் கூடை. குச்சி சொருவாமல் போட்டால் கொஞ்சம் ஒரு மாதிரி வள வளன்னு அப்படி தான் இருக்கிற மாதிரி தெரியும். அடி பேஸ் நல்லா இருக்காது. அதனால தான் குச்சி சொருவி போடுறது. பாருங்கள், இப்போ குச்சி சொருவுனதுக்கப்புறம் நான் பின்ன ஆரம்பிச்சிருக்கேன். பின்னது எப்படி இருக்குது பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா எப்போதும் போலவே நம்ம ஒரு நாலு நாட்டு விட்டுட்டு நாலாவது நாட்டில் இருந்து நம்ம வந்து ஒயரை வந்து சுற்று ஒயரை வச்சு ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு வரி போட்டுருணுங்க. ஒரு லைன் போட்டுட்டு வரும்போது அடுத்து ஏணிப்படி முடிச்சு போடுற மாதிரி வரும். அந்த ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறது பாருங்கள். இப்படி தாங்க போடணும். நம்ம ஒரு சுற்று சுற்றி வந்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண அந்த நாட்டு இருக்குல்ல, அந்த நாட்டை லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த முடிஞ்சு போன அந்த ஒயரை எடுத்து ரெண்டாக மடக்கி அதுக்குள்ளே விட்டு அது நம்ம ஒரு நாட்டு எப்படி போடுவோமோ அந்த மாதிரி போடணுங்க. அதில் ஜாயிண்ட் பண்ணி போடணுங்க. அதாங்க ஏணிப்படி முடிச்சு. நான் போடுறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். ஓரளவுக்கு இது பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். புதுசாக கூடை போட கற்றுக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியும் பார்க்குறதுக்கு. ஒரு கூடை பின்னி கற்றுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட போட ஈஸியாக வந்துடும். ரெண்டு ரோலர் கூட ஃபுல் வீடியோ போடுங்க, ஃபுல் கூடை எப்படி ரெடி பண்ணுறத மாதிரி வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ஃபுல் கூடை எப்படி போடுறதுன்றதை நம்ம ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது. இதுக்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாதி வீடியோ தான் போட முடியும். அடுத்தது பார்ட் டூன்னு சொல்லி ஒரு வீடியோ போடலாம். அப்படி தான் ஒரு கூடையை வந்து நம்ம போடலாமே தவிர முழுசாக போட்டோன்னா ரொம்ப லாங் வீடியோவாக இருக்கும். பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும், பார்க்க மாட்டாங்க, பாதி பாதி தான் பார்ப்பாங்க. அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு அடி போடுறது ஒரு வீடியோவும் ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா அடி போட்டு அதுக்கப்புறம் குச்சி சொருவி முழுசாக எப்படி கூட பின்னி முடிக்கிறன்றது ரெண்டாவது பார்ட் டூன்னு சொல்லி ரெண்டாவது வீடியோவும் நான் போட்டிருக்கேங்க. பாருங்கள், புரியும். இதோட ஏற்கனவே போட்ட கூடையோட தொடர்ச்சி தாங்க இது. இந்த கலர் கூட பார்த்திங்கன்னா பார்க்க சூப்பராக இருக்குங்க. பின்னி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இன்னுமே நல்லா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, இது வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ நம்ம அந்த அடி போட்டு குச்சி சொருவி அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி அதில் ஏணிப்படி முடிச்சு போட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக சுற்றி வர வேண்டியதாங்க. நம்ம எவ்வளோ நீளம் போட்டோமோ அந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு ஹைட்டு வந்து அதே மாதிரி ஒரு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தொன்று நம்ம ஒயர் கட் பண்ணதை பொறுத்து நம்ம ஹைட்டு போட்டுக்கலாங்க. ஹைட்டு போட்டு முடிச்சதுக்கப்புறம் கூட ஃபுல்லாக வந்துருங்க. என்னுடைய வீடியோ பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீடியோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி எல்லாருமே எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் கூட பின்ன தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கமெண்ட்டில் எனக்கு ஆர்டர் கொடுங்க, எனக்கு ஆர்டர் கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே கேட்டுட்டாங்க. நானும் எல்லாருக்குமே கால் அட்டன் பண்ணி பேசி அவங்களுக்கும் என்னால் முடிஞ்ச ஒரு ஆர்டரை வந்து கொடுத்துருக்கேன். கொடுத்து இப்போ எனக்கு ஒரு வாரத்தில் வந்து எனக்கு ஒரு ரெண்டு பேர் சென்னையிலையும் மதுரையிலையும் உள்ள ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆர்டர் வந்து முடித்து கொடுத்துட்டாங்கங்க. நான் சொன்ன மாதிரி எனக்கு வந்து கரெக்டான டைமுக்கு கரெக்டாக எனக்கு முடித்து கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்திங்கன்னா எனக்கு இன்றைக்கி இல்லை நாளைக்குள்ளே கொரியர் அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்துடும். இது மட்டும் இல்லைங்க, நடுவில் வந்து என்கிட்டயும் வந்து நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் கேட்குறாங்க. கூட வந்து இருக்கா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் ஒரு சகோதரி பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து எனக்கு அட்வான்ஸும் கொடுத்து எனக்கு இத்தனை கூட வேணும்னு சொல்லி எனக்கு புக் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், நமக்கு ஆதரவு கொடுங்க. இந்த ரெண்டு நாளாக பார்த்திங்கன்னா இந்த ஆர்டர் எடுக்கிறது ஆர்டர் கொடுக்குறது அப்படின்னு சொல்லி இதில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணினால தாங்க சரியான முறையில் வீடியோவே போட முடியல. இல்லைனா எப்போவே இந்த வீடியோ போட்டிருப்பேன். இந்த கூடையை நான் பின்ன ஆரம்பித்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து பாதி கூடையே பின்னி முடிச்சிருக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்து சென்னையில் உள்ளவங்களுக்கு தாங்க கொடுத்தேன். அவங்க தான் எனக்கு முத முதல்ல கால் பண்ணி எனக்கு வீடியோ பார்த்தோமா, வீடியோ சூப்பராக இருந்துச்சு, நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, எனக்கு ஆர்டர் கிடைக்குமா, நான் நல்லா கூட பின்னி தருவேன்னு கேட்டாங்க. ஒரு அம்மா தான் கேட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு நானும் ஓகே சொல்லி அவங்களுக்கு வந்து இந்த லஞ்சு கூட தான் ஒரு பத்து கூட சொல்லியிருந்தேன் பின்னி கொடுங்கம்மான்னு. அவங்களும் அதேமாதிரி ஒரு பத்து கூட பின்னி ரெடி பண்ணி எனக்கு கொரியர் அனுப்பி விட்டுட்டாங்கங்க. எனக்கும் வந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மதுரையிலேருந்து கால் பண்ணி ஒரு சகோதரி ஒருத்தவங்க கேட்டாங்க, அக்கா எனக்கு ஆர்டர் கொடுங்க அக்கா, நான் நல்லா கூட பின்னுவேன் பின்னி தரேன்னு சொல்லி கேட்டாங்க. நானும் அவங்களுக்கு சரின்னு சொல்லிவிட்டு ஆர்டர் கொடுத்தேன். இந்த மாதிரி குட்டி குட்டி கூடைகளை வந்து ஒரு பத்து கூடைகள் பின்னி கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதேமாதிரி அவங்களும் நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு வார டைம் கேட்டாங்க. ஒரு வார டைமில் எனக்கு எல்லாத்தையும் பின்னி எனக்கு கொரியர் பண்ணிட்டாங்க. அதுவும் என் கைக்கு கிடச்சிருச்சு. எனக்கு சப்போர்ட் பண்ண அந்த சகோதரிக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் இன்னும் எனக்கு கால் பண்ணி கேட்டுகிட்டு தான் இருக்கிறாங்க.
அக்கா எனக்கு ஆர்டர் கொடுங்க, நான் நல்லா பின்னி தரேன் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் கால் அட்டன் பண்ணி பேசின்னு தாங்க இருக்கேன். இது வந்து இப்போ எப்படி பார்த்தாலும் நம்ம ஒயர் கூட பின்னி நம்ம சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரங்களாலாம் இருக்க முடியாதுங்க. கண்டிப்பாக கஷ்டப்படுறவங்களா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு வேலை வாய்ப்பு மாதிரி கொடுத்தா அவங்களுக்கு ஏதாவது லைஃப்பில் ஒரு ஹெல்ப்பாக இருக்குமே. அதுக்காக தாங்க நான் வந்து சரி பரவாயில்ல பின்னி கொடுங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே நான் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஃப்ரீயாக இருந்தேன்னா நான் கண்டிப்பாக கால் அட்டன் பண்ணி பேசிடுவேங்க. எனக்கு வேறு ஒர்க் இருந்துச்சுன்னா தான் நான் அந்த டைமில் கால் அட்டன் பண்ணி பேச முடியாது. அதனால் யாரும் வந்து கால் அட்டன் பண்ணலன்னா தப்பாக நினைக்க வேணாம். உங்கள் நம்பர் பார்த்துட்டு நானே கால் பண்ணுவேன், மறுபடியும் பண்ணி பேசுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.